நம்ம சேனலில் இந்த வீடியோ full video இருக்குது. ஸோ இப்போ நான் செஞ்சதுனால உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லட்டில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. அதாவது இது ராகி உருண்டை தான் சொல்லுவாங்க. இது வந்து சிம்லி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நாலு பொருள் இருந்தால் போதும். எள்ளு, வேர்க்கடலை, வெல்லம் அண்ட் ராகி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஸ்னாக்ஸ் கேட்டாங்கன்னா உடனே செஞ்சு கொடுத்துருங்க. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர இதை சாப்பிட்லாம். அவ்வளோ high and haemoglobin high rich food இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பாரம்பரிய முறையில் நம்மளுடைய எள்ளு உருண்டை தான். எள்ளு உருண்டை சொல்லலாம், ராகி உருண்டை சொல்லலாம், வெள்ளை உருண்டை சொல்லலாம். ஸோ சிம்பிள் உருண்டை இது பேர். அதாவது ராகியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ராகியில் வந்து கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது. அதாவது இது வந்து ஹை ப்ரோட்டீன் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இதில் தாது உப்புக்கள் இருக்குது. Ragi is a rich minerals. ரொம்பவும் டேஸ்டான, ரொம்ப மின மினரல் மினரல்ஸ் அதிகமாக இருக்கும் இதில். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்கள் அசத்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ராகி உருண்டை. நம்ம வந்து வெல்லம் தான் போட்டிருக்கோம், அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. சுகரை கண்ட்ரோல் பண்ணும் இந்த ராகி உருண்டை. அதுக்கப்புறம் புற்றுநோய் வராமல் தடுக்கும் ராகியில், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கேன்சரை கண்ட்ரோல் பண்ணும், இளமையாக இருக்க ஹெல்ப் பண்ணும், கெட்ட கொழுப்பை குறைக்கும். அதாவது தேவையில்லாமல் பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே வெளியேற்றும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும் கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளும் கூட, ரொம்ப டேஸ்டியும் கூட. உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. அதே போல் ராகி வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. போன் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது ராகி உருண்டை, சிம்பிளி உருண்டை. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுறங்க. ரொம்ப டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் இது. அதே போல் வேர்க்கடலை, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, பீனட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பித்த அளவை குறைக்கும் வேர்க்கடலை. அதே போல் குடல் சம்மந்தமான புற்றுநோய் இருந்தால் அதையும் கண்ட்ரோல் பண்ணும் இந்த வேர்க்கடலை சாப்பிட்றதுனால. ஞாபக சக்தி கொடுக்கும். பெண்கள், அதாவது ப்ரெக்னன்சி மதர்ஸ் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தலைமுடி உதிர்வதை தடுக்கும், நம்மளுக்கு தசை பலம் பெறும், மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். பித்த பிரச்சனை எதுவாச்சும் இருந்தால் இந்த வேர்க்கடலை அவ்வளோ நல்லது. இதில் ரொம்ப புரோட்டீன் இருக்குது வேர்க்கடலை. எள்ளு பார்த்தோம்னா எள்ளில் வந்து எள்ளு வந்து கண்டிப்பாக கேன்சரை கண்ட்ரோல் பண்ணும். ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, தாது உப்புக்களும் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் ஏ பி அதிகமாக இருக்குது. ஸோ இளம் நரை, அதாவது வெள்ளை முடியாக இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கருப்பு முடியாக ஹெல்ப் பண்ணும். ஹெல்த்தியான நம்ம முடி உதிர்வதை தடுக்கும், கழிவுகளை வெளியேற்றும். அதே போல் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அதே போல் நல்லெண்ணெயில் வந்து நிறைய தாது உப்புக்கள் இருக்குது, ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப செஞ்சு கொடுப்பீங்க. அதே போல் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் எல்லாத்துக்குமே நல்லது எள்ளு உருண்டை, அதாவது எள்ளு. ஸோ நம்ம வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கோம், கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்க்கலாம். ஸோ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ராகியும் நமக்கு பிளாக் கலர் வர்றதுனால இந்த எள்ளு வந்து வெள்ளை வெள்ளையாக சேர்க்குறது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் வெல்லத்தை பார்த்தா வெல்லம் வந்து நார்ச்சத்து இருக்குது வெல்லத்தில், வெல்லத்தில் அயன் இருக்குது. ஸோ சுகர் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது தான் இது வெல்லம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முதற்கொண்டு இதை சாப்பிட்லாம். குடல் சம்மந்தமான புற்றுநோய் எதுவுமே வராமல் தடுக்கும். மாதவிடாய் பிரச்சனை கண்டிப்பாக வராது. புதுசாக யாராச்சும் ப்ரெக்னன்சி மதர் குழந்தை பெற்றிருந்தால் அவங்க கண்டிப்பாக சாப்பிட்லாம். பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிட்லாம். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சாப்பிடாதீங்க, ஏன்னா எள்ளு போட்டிருந்தாங்க. எள்ளு ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த உருண்டையை சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த சிம்லி உருண்டையோட ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நான் இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ இன்றைக்கி காலையில் தான் நான் செஞ்சேன். சரி ஓகே, செய்யும் போதே லைவாக போடலான்னா சரி வீட்டில் பசங்களாக இருந்தாலும் என்ன இது டைம் இல்லை, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டதுனால நான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். பாருங்கள், ஹெல்த்தியான சிம்லி உருண்டை தான் இதை சொல்லுவாங்க. ரொம்ப வில்லேஜ்லலாம் அந்த காலத்துலலாம் இது செய்வாங்க இந்த உருண்டை. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களா. இது ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. ஒன்றும் இல்லை, ராகி மாவை பிசைஞ்சிட்டு நம்ம அடை மாதிரி தட்டி எடுப்போம். லைட்டாக சால்ட்டு போட்டு ராகி மாவை அடை மாதிரி ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம தட்டி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி தனியாக வச்சிடணும். வெல்லத்தையும் அரைச்சி தனியாக வச்சிடணும். வறுத்த வேர்க்கடலையே கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். வெள்ளை எள்ளையே வறுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டு நம்ம இதை நல்லா கைவிடாமல் அப்படியே நல்லா டைட்டாக அப்படியே உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சோன்னா சூப்பரான சிம்லி உருண்டை தான். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரெண்டு மூணு மெத்தடாக நம்ம செய்யலாம். ஸோ நம்ம இட்லி குண்டால ஆவி போட்டு கூட செய்யலாம். நான் இதை அடை மாதிரி தட்டி தான் செஞ்சுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் நெய் ஊற்றி செஞ்சுருக்கோம். நெய் கூட ஊற்றி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறைய ஆயிலெலாம் பிடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மைக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கோ இங்கே உங்கள் குழந்தைக்கோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த உருண்டை. ஸோ இது ரொம்ப அயனு நிறைந்த லட்டு தான் இது. ரொம்ப டேஸ்டான சுவையான. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.